மகனுடைய காதலி அரைஞ்சா எண்பத்தி ஓராயிரம் ரூபாய் பணம் தரதா தந்தையே சொல்லியிருக்காரு. யார் அவரு, என்ன நடந்தது, இன்றைய குட்டி நியூஸ்ல பார்க்கலாம். தாய்லாந்துல இருக்க தொழிலதிபரான ரோன் தோங் அப்படின்றவருக்கு சாய் அப்படின்ற ஒரு மகன் இருக்காரு. இவருக்கு திருமணமாகி ஒரு பெண் குழந்தையும் இருக்கு. இந்த நிலையில சாய் என்பவர் ஆண் அப்படின்ற ஒரு பெண்ணோட திருமணத்தை மீறிய உறவுல இருந்திருக்காரு. இது பத்தி ரோன்தோங்க்கு தெரிஞ்சிருக்கு. இதை தெரிஞ்ச உடனே கோவப்பட்ட ரோன்தோங் தன்னுடைய மருமகளுக்கு மகன் துரோகம் பண்றான் அப்படின்னு தெரிஞ்சு தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல ஒரு போஸ்ட் போடுறாங்க. அந்த போஸ்ட்ல தன் மகனுடைய காதலிய கன்னத்திலேயே பத்து முறை அறையிறவங்களுக்கு எண்பத்தி ஓராயிரம் ரூபாய் பணம் தரதா சொல்லியிருக்காரு. தாய்லாந்தை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்டுல ஒரு நபரை அடிச்சாலோ இல்ல துன்புறுத்தினாலோ சட்டப்படி குற்றம். அவங்களுக்கு இரண்டு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்கும். இது மட்டும் இல்லாம நாற்பதாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்படும். அதே போல அவங்களோட வேலையும் போயிடும். ஆனா ரோன்தோங் அப்படின்றவர் இந்த மாதிரியான ஒரு பதிவைடுறாரு. அதுல இதனால சட்டப்படி எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை நான் சமாளிச்சுக்கிறேன், நீங்க போயிட்டு அந்த பொண்ணு அடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பதிவு வைரலான நிலையில ரோன்தோங் வன்முறையை தூண்டுறாரு அப்படின்னு அந்த நாட்டுல பெரும் சர்ச்சையை வெடிச்சது. அதனால அந்த பதிவையுமே அவரு நீக்கிட்டாரு. அதை நீக்கிட்டு பின்னர் அவரு ஒரு வீடியோ ஒண்ண வெளியிட்டாரு. அந்த வீடியோல தன்னுடைய மகன் மருமகளுக்கு பெரிய துரோகம் பண்ணிட்டான், இதே போல வேற யாரும் பண்ணக்கூடாதுன்னு தான் இந்த மாதிரி நான் பண்ணேன், அவனுக்கு என்னோட சொத்துல இருந்து ஒரு ரூபாய் கூட கொடுக்க மாட்டேன், அதனால என்னோட சொத்து எல்லாத்தையும் என்னோட பேத்தி பேர்ல எழுதி வச்சுட்டேன், என்னுடைய மருமகளையுமே என்னோட மகனை டிவோர்ஸ் பண்ண சொல்லிட்டேன்னு சொல்லியிருக்காரு. இப்படி தன் மகன் மேல தப்பு இருக்குன்னு தெரிஞ்சு மருமகளுக்காக நின்ன இந்த மாமனாரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இதே போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குட்டி நியூஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.